இந்து சகோதரி ஒருவர் ரம்ஜான் மாதம் என்பதால் தனது குழந்தைகளுக்கு இஸ்லாமிய தோற்றத்தை அளிக்கும் உடையை அணிவித்து அருகில் உள்ள பள்ளிவாசலுக்கு செல்கின்றார். பள்ளிவாசலில் உள்ள முஸ்லிம்கள் என்ன செய்தார்கள் என்பதை பாருங்கள்.
ஹாய், நம்மளுக்கு ரம்ஜான் கிட்ட வரப்போகுது. அதனால குழந்தைங்க ரெண்டு பேருக்குமே வந்து இந்த முஸ்லீம் கெட்டப் போட்டு விட்டுட்டு இப்போ நேரடியாக நம்ம பள்ளிவாசல் தான் போக போகிறோம். அங்கே போய் என்ன நடக்குது, எப்படி இருக்க போகிறோம் அப்படின்றத வந்து நம்ம அங்கே போய் தான் பார்க்கணும். என்ன நடக்க போகுது எனக்குமே தெரியல. நம்மளால முடிஞ்ச உதவியும் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். சரி வாங்க, குழந்தைங்க மூலமாக பண்ணணும்னு அது எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. அதை நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். வாங்க போகலாம். போலாமா? மஷாலா.
நல்லவர்கள் கூடும்.
பிறகு அந்த பெண் இரண்டு குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு பள்ளிவாசலுக்குள் நுழைகின்றார். இந்து சகோதரி பள்ளிவாசலுக்குள் தனது குழந்தைகளுடன் வருவதை பார்த்த பள்ளிவாசலில் இருந்த முஸ்லிம்கள் அவர்களை இன்முகத்துடன் வரவேற்கின்றனர். நோன்பு வைக்கும் இஸ்லாமியர்களுக்கு தினந்தோறும் வழங்கப்படும் நோன்பு கஞ்சி தயாரிப்பதற்காக அந்த இந்து சகோதரி தனது குழந்தைகள் மூலம் பள்ளிவாசலுக்கு நன்கொடை அளிக்கின்றார். அதை மன மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்ட இஸ்லாமியர்கள் அந்த இந்து சகோதரி மற்றும் குழந்தைகளுக்கு நோன்பு கஞ்சி வழங்கி அவர்களை உபசரிக்கின்றனர். மகிழ்ச்சியோடு அதை வாங்கி அவர்கள் உண்கின்றனர். ஒருபுறம் இந்து சகோதரர்கள் வெயிலில் செருப்பில்லாமல் வருகின்றார்களே என அக்கறையோடு தண்ணீர் ஊற்றி அவரின் பாதங்களை குளுமைப்படுத்துகின்றார்கள் இஸ்லாமியர்கள். மறுபுறம் இஸ்லாமியர்கள் பசித்திருந்து நோன்பு வைக்கின்றார்களே என அவர்களுக்கு ஓடி வந்து உதவி செய்கின்றார் ஒரு இந்து சகோதரி. இப்படிப்பட்ட பாச பிணைப்பை தமிழ்நாட்டில் மட்டுமே காண முடியும். வெறுப்பு பிரச்சாரங்கள் எந்த ரூபத்தில் வந்தாலும் நம் தமிழக மக்களின் இந்த ஒற்றுமையை அசைத்து பார்க்க முடியாது என்பதையே இந்த சம்பவங்கள் நமக்கு உணர்த்துகின்றது. இந்த தாய் எப்படி இந்த குழந்தைகளை சிறு வயதிலேயே இப்படி வளர்த்தெடுக்கின்றாரோ இதே போன்றே நம் முன்னோர்களும் நம்மை வளர்த்தெடுத்ததால் தான் இன்றைக்கு நம் தமிழ்நாடு அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக அமைதி பூங்காவாக திகழ்கின்றது. மத பாகுபாடு இல்லாமல் கல்வி, பொருளாதாரம், மருத்துவம் என அனைத்து மட்டத்திலும் மற்ற வட மாநிலங்களை காட்டிலும் முன்னேறி நிற்கின்றது.
Social Trend பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.